ஏய் ஆக்கங்கட்ட கூவை, நான் தானே உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா நம்ம tiruchisaadhana பற்றி தான். tiruchisaadhana, உனக்கு இத்தனை கோடி பணம் வந்தது வந்து இப்படித்தானா? இவ்வளோ கோடி கணக்கில் ஒன்றரை கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கினது, மாமாவுக்கு கைச்செயின் வாங்கினது, புல்லட்டு ஆடி மாதம் புக் பண்ணது, ஆடி மாதம் ஆடிக்காரை இப்போ திருப்பி புக் பண்ணியிருக்குது, இப்போ நகை வேறு அஞ்சு பவுனில் நகை எடுத்திருக்கிறது. இது எல்லாம் நீ இப்படி ஒரு தொழில் பண்ணி தான் வந்து இப்படி கிடச்சிதா உனக்கு? அப்போ உனக்கு வந்து மீடியா மூலியமாக உனக்கு பணம் கிடைக்கலையா? கடவுளே கடவுளே, நானும் சீக்கிரமாக அந்த தொழிலை இறங்க போகிறேன் உன்னைய பார்த்து உண்மையாகவே. ஏன்னா நீ வந்து அந்த தள்ளு வண்டியில் வந்து அந்த பணியாரம் விற்கிறது, அதுவும் அந்த என் பணியாரம் எப்படி இருக்குன்னு சொல்கிற பாரு, மூணு பணியாரம் பத்து ரூபாய்க்கு விற்க பாரு, அது ஹை லைட்டு சாதனா. நீ பணியாரத்தை விற்று தான் நீ வந்து இப்போ சம்பாத்தியம் பண்ணியிருக்க. பணியாரமும் உளுந்த வடை, ஆமை வடை, கார வடை, பச்சி, இதை மூணு பத்து ரூபாய்க்கு விற்கியா? அப்போ பணியாரம் விற்றா சம்பாத்தியம் பண்ணிடலாம் கோடிக்கணக்கில். அப்படியா சாதனா? எனக்கு தெரியாமல் போச்சே. அப்போ நீ மீடியா மூலம் உனக்கு காசே வரலையோ? பரவாயில்ல பரவாயில்ல. அப்போ நானும் சீக்கிரமாக உனக்கு எதிர்த்தால ஒரு தள்ளுவண்டி கடையை போட்டு நானும் பணியாரத்தை விற்றுற வேண்டியான் உன்னைய மாதிரி, வேறு வழி இல்லை. அப்போ தான் நம்மளும் கோடீஸ்வரன் ஆக முடியும் சீக்கிரமாக. அவன் நமக்கு இந்த மீடியா கிடியெல்லாம் வேண்டாம், இங்கே எங்கே பணம் வருது, ஒன்றும் வரமாட்டேங்குது. உன்னைய மாதிரி சீக்கிரம் பணியாரம் விற்று நானும் பெரிய ஆளாக ஆகி பெரிய தொழிலதிபர் ஆகி வீடு கட்டி காரு பங்களான்னு உன்னைய மாதிரி வாங்கி நகை பணம்லாம் சேர்த்து நானும் பெரிய ஆளாக வந்துடுவேன் சாதனா. சரியா? ரைட்டு நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம nellaivelu social media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை அமைக்கிறங்க ஐயா. நன்றி, வணக்கம் ஐயா.